அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருமே ஆங்கில வருடப்பிறப்பை அவ்வளவு அழகாக பக்குவமாக கொண்டாடுவீங்க. கேக்கு வெட்டி கொண்டாடுவீங்க, அதை வெட்டி கொண்டாடுவீங்க, இதை வெட்டி கொண்டாடுவீங்க, எல்லாமே செய்வீங்க. ஒரே ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய தவறிட்டீங்க. யாருக்கும் இது தெரியாது. தெரியாது அப்படிங்கிறத ஏன் இது ரொம்ப நாள் கண்டுபிடிச்சி வச்சு அந்த கண்டுபிடிப்பை நீங்கள் இன்றைக்கி பங்குனி மாதம் 1ஆம் தேதி தமிழ் சாஸ்திரத்தில் ஜோதிடம் படித்தவங்க ஆன்மீகவாதிகள்லாம் மாசப்பிறப்புக்குன்னு ஒரு பூஜை முறை இருக்குது. அதை வீட்டில் பண்ணணும். சும்மா பஞ்சாங்கத்தை வச்சு நானும் ஜோசியம் சொல்கிறேன், நீ ஜோசியம் சொல்கிறேன், எல்லாரும் இப்போ ஒருத்தர் பேசுகிறார், சுயம்பர பார்வதி எந்திரத்தை நான் டவுன்லோட் பண்ணிவிட்டேன். நீர் டவுன்லோட் பண்ணிட்டேரு, ஓகே, அதுக்குண்டான மந்திரம் எங்கே இருக்குது? அதாவது எது வேணாலும் நம்ம ஏகலைவன் மாதிரி யார் வேணாலும் என்ன சொல்லலாம்னா ஒரு செயலை எடுக்கலாம். ஆனால் முறைன்னு ஒன்று இருக்குது. குருவிடம் இருந்து, அந்த குருவிடம் இருந்து ஆத்மார்த்தமாக அந்த பொருளை வாங்க வேண்டும். குருவின் கையால் அதற்குண்டான மந்திரங்கள் எழுதப்பட வேண்டும். இப்போ எல்லா மனிதர்களுமே என்ன சொன்னான்னா நம்ம தான் எதுக்கு எங்கேயும் போகணும் அப்படிங்கிறதுக்கு ஜோதிடம் உங்களுக்கு அப்படி அது அடங்காது. கல்வி மட்டும் உங்களுக்கு அடங்காது. இன்னொருத்தன் பணத்தை எடுத்து நீங்கள் கீழே போட்டான்னா எடுத்து செலவழிச்சிடலாம். இன்னொருத்தனுடைய பணத்தை கள்ள கையெழுத்து போட்டு கூட பேங்க்லேருந்து எடுத்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கரெக்ட் பண்ணி நீங்கள் உணவாக இனிப்பாக கூட சாப்பிடலாம். இன்னொருத்தருடைய கல்வியை உங்களால் அவர்கள் மானசீகமாக கொடுக்காமல், உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்காமல், நீங்கள் எதை வேணாலும் எடுத்து படிங்க. நெட்டில் இல்லாத விஷயங்களா அத்தனை விஷயங்களையும் எடுத்து யாராவது ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லி ஒருத்தர் வாங்க பார்ப்போம், அது நடக்காது. இதை ஏன் சொல்கிறேன்னா என்ன சொன்னேன்னா, இத்தனை வருஷம் அனுபவத்தில் அப்போ எந்த ஒரு கல்வியையும் என்ன சொல்லலான்னா கற்றவர்கள் மனமுவந்து கொடுக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் தான் வாழ்ந்த காலத்திற்கு பிறகு தான் கற்ற கல்வியை எல்லாத்தையும் எழுதி கொடுக்க முடியாது.
1000 கருத்துக்களை படிச்சிருப்பாங்க, கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்போ தான் குருவும் கொலையும் கொடுப்பாங்க. குருவும் கொலையும் கொடுத்து நான் என்னிடம் இருக்கின்ற கல்விகள் அனைத்தும் உனக்கு அப்படியே பாஸ் ஆகும் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுனாதான் அந்த சிஷியனே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயிக்க முடியும். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த நெட்டுங்கிற ஒரு வியாபாரத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, எது வேணாலும் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். ஆனால் அதற்குண்டான மந்திரங்கள் ப்ராப்பர்னஸாக இருக்கவே இருக்காது. இப்போ நான் கொடுக்குற மந்திரங்களை வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் இருக்காது, 99% இருக்காது. அப்போ சுயம்பர பார்வதி எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் இது. சுயம்பர பார்வதி எந்திரம் என்பது திருமணம் முடிகிறதுக்கு உண்டான சக்கரம். அதை முதல்ல எந்த கலரில் வச்சுருக்கணும் இது தெரியணும். எந்த கலரில் வச்சுருக்கணும். நெட்டில் டவுன்லோட் பண்ணால் அப்படியே தான் வரும், மாற்றி வராது. அப்போ எந்த கலரில் டவுன்லோட் பண்ணணும்? ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொன்னாலும் ஒரு ஃபேவரட் கலர் என்பது இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் வந்து ஒரு விஷயத்தை செயல்பட முடியாது. தான் தோன்றித்தனமாக நாமளாக எதையும் பண்ணிக்கலாம், நாமளாக எதாவது பண்ணிக்கலாம். இந்த செல்ஃப் குக் அப்படிங்கிறதுக்கா செல்ஃப் குக் பண்ணிக்கிட்டோம்னா எதுக்கு கல்யாணம் முடித்தாங்க? செல்ஃப் குக்கு எனக்கும் பண்ண தெரியும். 4 தோசை ஊற்றி சாப்பிட்டு பேசாமல் படுத்துடலாம். ஆனால் மனைவி கொடுத்து அந்த சட்னியை வச்சு அந்த இது அதுக்குண்டான இத்தியாதிகள் வச்சு சாப்பிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் சிறந்தது. செல்ஃப் குக் பண்ணலாம். அப்போ இன்னும் செல்ஃப் குக் பண்ணிக்கிட்டீங்கன்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எல்லோரும் என்ன சொன்னோன்னா, மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரை தவிர நீங்கள் எங்கே போனாலும் எது நடக்காது. இந்த மாதா பிதா குருன்னு உங்கள் அப்பா அம்மா தான். குரு என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பிடிச்ச குரு, உங்களுக்கு பிடிச்சவராக இருக்கணும். எனக்கு பிடிச்சவரெல்லாம் கிடையாது. என்னை பிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேன். என்ன காரணம்னா, எனக்குன்னு வந்து யார் வர வேண்டியது இருக்கிறதோ அவர்கள் வருவார்கள். அது என்னுடைய டிஎன்ஏ கனெக்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது. எனக்கு யார் கொடுக்கணுன்னு இருக்கோ அவங்க கொடுப்பாங்க, அவங்க கொடுத்துருவாங்க. அந்த கனெக்டிவிட்டியை எப்படி கனெக்ஷன் பண்ணுறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் உண்மைக்கு புறம்பானதெல்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு பணம் வந்து என்ன சொன்னோன்னா, இவ்வளோ பணம் வரணும்னா அதற்கு வந்து என்ன முறை இருக்கிறது என்கிற ஒரு விதி இருக்கிறது. அதுதான் குரு. குரு என்ன செய்வார்னு பேசாமல் உட்காந்துருப்பார். அப்படிலாம் குரு என்ன செய்வார்? ஆஃபீஸில் வேலை இல்லைன்னா என்ன செய்வார்னு பேசாமல் ஒரு படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார். ஆனால் பணம் வரும், 6 மணிக்குள்ளே வரும். இதற்கு இந்த வித்தையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கற்பதற்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 25 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி குரு இல்லாத கல்வி பால்.
இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அது இது நான் சொல்லலை. குரு இல்லாத கல்வி வந்து பால், குரு இல்லாத செயல் பால் அப்படின்ட்டான். இதை தெரியாமல் நான் நெட்டில் டவுன்லோட் பண்ணிடுவேன், அதில் டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஆனால் மந்திரங்கள் வந்து அதற்குண்டான மந்திரங்கள் வந்து குருவிடம் தான் நீங்கள் வாங்கணும். காரியம் நடக்கணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா விரயம் பண்ணுங்க. 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் விரயம் அது பண்ணணும். அப்போ இப்போ நம்ம பேச வந்த டாபிக் என்னென்னா, வாழ்க்கையிலே இந்த வரைக்கும் இந்த யூடியூப் சேனலில் யாருமே சொல்லாத ஒரு பெரிய ரகசியம். அதை ஒருத்தன் தெரிஞ்சிட்டான்னா அவன் வந்து ஒரு சக்ஸஸான மனிதனாக மாறிவிடுவான். அந்த சக்ஸஸான மனிதனாக மாறுவதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பொருள் நமக்கு தேவை. அது வேறு எதுவுமே கிடையாது. நவகிரகத்தில் 9 கிரகத்தில் ஒரு கிரகம்தான். அப்போ நீங்கள் பிறந்த தமிழ் வருட பஞ்சாங்கம், தமிழ் வருட பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கத்தில் வந்து நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீர்களோ, ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு பலன் உண்டு. அப்போ நீங்கள் பிறந்த வருட பஞ்சாங்கத்தில் வந்து அன்றைய வருடத்தின் ராஜா யார், இதை முதல்ல தெரியணும். யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமான்னு தெரியாது. அப்போ பிறந்த வருடத்தின் வந்து நாம் பிறந்த தமிழ் வருடத்தின் ராஜா யாருன்னு தெரியும். அதை தெரிஞ்சாச்சுன்னு வைங்க, அந்த கிரகத்தை வந்து எந்த காலத்திலும் வந்து அதற்குண்டான காயத்ரி மந்திரமோ, ஏன்னா சூரியன்லேருந்து ராகு கேது வரைக்கும் தான் அந்த கிரகம். அப்போ இது தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா மேக்ஸிமம் தெரியாது, தெரியாது. ஏன்னா அந்த பஞ்சாங்கத்தை தேடி எடுக்கணும். தேடி எடுத்தால் வந்துருச்சுன்னா இதாக கிடைக்கும். நெட்டில் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. நெட்டில் தேடி பார்த்தாலும் ஃபுல் பேஜஸ் வந்து என்ன சொன்னால் அப்பன் பாட்டம் வந்து என்ன சொன்னான்னா வராது, அப்பன் பாட்டம் வராது. அப்போ இந்த மாதிரி அந்த எந்த ஒரு மனிதன் வந்து தான் பிறந்த வருடத்தின் ராஜாவை தெரிந்து விட்டானோ அவன் வறுமைப்பட மாட்டான். எங்கே கொண்டே வச்சிருக்கான் பாரு. அப்போ இனிமேல் ஒரு ஜோதிடராக இருக்கின்ற ஒரு நபர் இப்போ எழுதப்படுகின்ற ஜாதகத்தில், நான் கையால் தான் எழுதுவேன், கையால் தான் எழுதி கொடுக்குறேன். அதில் இனி வரும் காலங்களில் அந்த குழந்தை பிறந்த வருடத்தின் ராஜா யாருன்னு எழுதி வச்சிடணும். ஏன்னா ராஜா என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை நாம் எழுதி வச்சிட்டோம்னா எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் எவ்வளவு சங்கடமான சூழ்நிலையிலும் அந்த கிரகத்தை போய் வந்து நீங்கள் வந்து வழிபட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் இக்கட்டான நிலைமைகளையும் குறைஞ்சிரும். இது ஒரு பாயிண்ட். அப்போ அந்த வருஷத்திற்கு உண்டான ராஜாவை தெரிஞ்சாச்சு. ஓகே, ராஜாவை அந்த பஞ்சாங்கத்தின் மூலம் தெரிஞ்சாச்சு. அந்த வருஷம் பிறந்த நட்சத்திரம், அந்த வருஷம் பிறந்த கிழமை, அந்த வருஷம் பிறந்த திதி, அந்த வருஷம் பிறந்த யோகம், அந்த வருஷம் பிறந்த காரணம், இந்த அஞ்சையும் தெரிஞ்சுக்கிடணும். அந்த வருஷத்தின் ராஜாவை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த வருடம் பிறந்த நட்சத்திரத்தில் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பங்குனி மாதம் பிறந்திருக்கு. அதே மாதிரி இந்த வருடத்தின் வந்து என்ன சொன்னோன்னா குரோதி வருடத்தின் முதல்ல பிறந்த இந்த வருஷம் பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து யார் ராஜா? அந்த சித்திரை மாதம் பிறக்கும் இல்லையா, அந்த சித்திரை மாதத்தில் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இனி ஜோதிடராக இருப்பவர்கள் யாருக்கும் நீங்கள் வந்து ஜாதகம் எழுதி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்கள் பிறந்த தமிழ் வருடத்தை போட்டு அந்த வருடத்தின் ராஜா யார், மந்திரி யார் அப்படிங்கிறதுல ஒரு நிறையா வரும். நம்ம தேவையானது ராஜா மந்திரி அந்த ரெண்டை போட்டால் போதும். போட்டுட்டு அந்த வருட பஞ்சாங்கத்தில் சித்திரை மாதம் வந்து அது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தது, என்ன கிழமையில் பிறந்தது, என்ன திதியில் பிறந்தது, என்ன யோகத்தில் பிறந்தது, என்ன கரணத்தில் பிறந்தது எழுதியிருக்கும். இவருக்கு காலகாலமாக அது 100% வேலை செய்யும். அந்த திதி, அந்த யோகம், அந்த கரணம் எல்லாமே வேலை செய்யும். அதற்கு அடுத்து இது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அடுத்த பாயிண்ட்டு, நீங்கள் பிறந்த மாதம் இருக்கும் இல்லையா, நீங்கள் எந்த மாதத்தில் பிறக்கிறீர்களோ பிறந்திருக்கிறீர்களோ அதில் எந்த தேதியில் வேணாலும் பிறந்திருங்க. ஆனால் ஒரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க, வைகாசினா வைகாசி, அந்த வைகாசி மாதம் என்ன கிழமை பிறந்தது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தது, என்ன திதியில் பிறந்தது, என்ன யோகத்தில் பிறந்தது, கரணத்தில் பிறந்ததுங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா உங்களுடைய வருட கதாநாயகர்கள் யார், உங்களுடைய மாத கதாநாயகர்கள் யார், நீ எந்த வருஷத்தில் பிறந்த, நீ எந்த மாதத்தில் பிறந்த, இவர்களுக்கு வந்து என்ன சொல்லணும், கிங் யார், ஹெட் யாருன்னு தெரியணும்ல. இது தெரியாமலே இத்தனை வருஷத்திலே நீங்கள் காலத்தை கடத்தி கொண்டிருந்திருக்கிறீர்கள். அந்த காலம் வந்து உங்களுக்கு தெரியணும். இனிமேலாவது எல்லாம் தெரியும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய வருஷம் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு வருஷத்தில் வந்து தமிழ் வருஷத்தில் பிறந்திருக்கோம்னா அந்த வருஷத்தருடைய ராஜா வந்து நமக்கு எப்பயுமே துணையாக இருப்பார். அந்த கிரகம் வந்து எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு, ஏன்னா அந்த வருஷம் 12 வருஷத்திற்கு வந்து 12 மாதத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா அந்த வருடத்தின் ராஜா அவர் தான். அந்த 12 மாதத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ராஜா அவர் தான். அப்போ நமக்கு ராஜா யாருன்னு தெரியாமலே நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு ஊருக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம ஊர் பிரசிடெண்ட்டு நமக்கு தெரியல, நம்ம ஊர் சீஃப் மினிஸ்டர், நம்ம தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் நமக்கு தெரியல, நம்ம நாட்டோட ஜனாதிபதி யாருன்னு தெரியாமல் இத்தனை நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டோம். இன்றைக்கி எல்லோரும் போய் நைட்டு போய் வந்து டவுன்லோட் பண்ணி ஐயோ எனக்கு எப்படி எப்படி எப்படின்னு நீங்கள் தேடத்தான் போகிறீங்க. தேடுங்கள், தேடி கண்டுபிடிச்சிருங்க. தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் எந்த தமிழ் வருஷத்தில் போய் பிறந்தீர்களோ அந்த தமிழ் வருஷத்தின் ராஜா மந்திரி போதும். அந்த தமிழ் வருஷத்தின் சித்திரை மாதத்தில் எந்த கிழமையில் பிறந்தது, எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தது, எந்த திதியில் பிறந்தது, எந்த யோகத்தில் பிறந்தது, எந்த கரணத்தில் போய் பிறந்தது, இந்த 5 உங்களுக்கு அப்படியே வேலை செய்யும், வேலை செய்யும். ஏன்னா மதர், மதர் தாய், தாய். அந்த தாய் என்ன செய்யும்னா அந்த 12 மாதத்திற்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாய். அந்த 12 மாதத்துக்கு இப்போ நீங்களே வந்து என்ன சொன்ன ஒரு நல வருஷத்தில் பிறந்திருக்கீங்க. அந்த நல வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எல்லாமே அந்த 12 மாதத்துக்கு அவங்க தான். 12 பிள்ளைகள், 12 பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொன்னா அம்மா யார், அதுதான். அப்போ அந்த உறவை வந்து நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இது நான் கண்டுபிடிக்கல, முன்னோர்கள் சொல்லி வச்சது. அந்த முன்னோர்கள் சொல்லி வைத்த அந்த ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா இன்னைக்கு பங்குனி மாதம் இன்றைய நாளில் வந்து என்ன சொல்லலான்னா நாம் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் உங்களுடைய பிறந்த வருடத்தின் தமிழ் வருடத்தின் உங்களுடைய பிறந்த பாலியத்தில் பிறந்த தமிழ் வருடத்தின் ராஜா மந்திரியார் அந்த சித்திரை மாதத்தில் அந்த 5 இதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த 5 இதையும் தெரிஞ்சுக்கணும். எது என்ன கிழமையில் சித்திரை மாதம் பிறந்தது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தது, என்ன திதியில் பிறந்தது, என்ன யோகத்தில் பிறந்தது, என்ன கரணத்தில் பிறந்தது, இது உங்களுக்கு எப்பயுமே வேலை செய்யும். அதுக்கடுத்து நீங்கள் ஒரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதம் எந்த மாதத்தில் பிறந்தது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தது, என்ன திதியில் பிறந்தது, என்ன யோகத்தில் பிறந்தது, என்ன கரணத்தில் பிறந்ததுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது தெரியாமல் வந்து ஜோதிடத்துக்குள்ளே போய்கிட்டு நீங்கள் ஏன் தோற்று போகிறீங்க அப்படின்னா வந்து முழுமை அடையவில்லை. இந்த முழுமை அடையாதனால தான் நீங்கள் தோற்று போவீங்க. இயற்கை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க காத்திருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து எங்கே இருக்குது, இதெல்லாம் வந்து தேடணும். அப்போ தேடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, தேடி யாரையாவது ஒருத்தரை தேடி போய் இந்த பஞ்சாங்கங்களை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் பிறந்த வருடம் என்ன, நம்ம பிறந்த வருடம் என்ன முதல்ல தெரியுமா? தமிழில் வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து பிறந்த வருடம் என்னன்னு தெரியுமா? அந்த வருடம் என்னது, அந்த வருடம் என்ன வருடம், அந்த வருடத்திற்கு வந்து எத்தனாவது வருஷம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது தெரியாமல் வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் வந்து என்ன சொன்னால் எல்லாத்துலேயும் போயிடுறீங்க. அது தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிறந்த தமிழ் வருஷம், இப்போ வந்து இந்த 2025 ஒரு குழந்தை இருக்குன்னா இந்த குழந்தை 2025 இந்த மாதம் இந்த தேதியில் பிறந்ததுன்னு சொல்லிடுவீங்க. நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுடைய தமிழ் கிழமை வந்து கூட ஒரு சில பேருக்கு தெரியாது. தமிழ் மாதம் தெரியும், ஆனால் அது எத்தனாவது வருஷம்னு தெரியாது. தமிழ் வருஷம் தெரியணும். இந்த தமிழ் மாதத்தின் தேதி, அதற்கடுத்து அந்த மாதம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சித்திரை மாதம்தான் வந்து உங்களுக்கு வருஷம் பிறக்குது. ஆனால் தமிழ் மாதம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி தான். ஆவணிக்கு ஆவணி தான், ஆவணிக்கு ஆவணி தான் வந்து அந்த வருடத்தோடைய இது மாறும். எது மாறும்? இயர் மாறும். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். உங்கள் ஆவணி மாதம்தான் எப்பயுமே வருடம் மாறக்கூடிய மாதம். ஆனால் வருட பிறப்பு என்பது அந்த இது. அப்போ இதெல்லாம் வந்து கணக்கு தான். இந்த கணக்கை வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் யாரும் மாற்ற முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த கால்குலேஷனுக்குள்ளே யார் ஒருத்தர் போயிட்டாங்களோ அவங்க 100% ஜெயிச்சிருவாங்க. அப்போ ஆவணி மாதம் என்பது தான் ஒரு மாதம் வந்து புது அந்த வருஷம் பிறக்கும்.
வருஷம் பிறக்கும். ஒரு வருஷத்துலேருந்து இன்னொரு வருஷம் மாறும். அப்போ ஆவணி என்பது, இப்போ ஒருத்தர் ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறந்திருக்கிறார் அப்படின்னா 1/1 அந்த வருஷம். அப்போ ஆவணி 1வது மாதம், புரட்டாசி 2வது மாதம், ஐப்பசி 3வது மாதம், கார்த்திகை 4வது மாதம், மார்கழி 5வது மாதம், தை 6வது மாதம், மாசி 7வது மாதம், பங்குனி 8வது மாதம், சித்திரை 9வது மாதம், வைகாசி 10வது மாதம், ஆனி 11வது மாதம், ஆடி 12வது மாதம். இதுதான் வருஷம், இதுதான் ஜோதிடம். இதை தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய கால்குலேஷனில் நீங்கள் போட்டு பார்த்துட்டு அந்த இங்கிலீஷ் தமிழ் டேட் இருக்கு இல்லையா, இந்த தமிழ் டேட்டு ப்ளஸ் தமிழ் மாதம் ப்ளஸ் உங்கள் பிறந்த வருஷத்தை ஒட்டு மொத்தமாக கூட்டுங்க. நேமராஜியில் தான் கூட்டுங்க. கூட்டுட்டு வந்து அதில் ஒரு விதி எண் வரும். அது காலத்திற்கும் உங்களுக்கு உயிரை கொடுக்கும். இதெல்லாம் மறந்துட்டாங்க. அப்போ காலத்துக்கும் உயிரை கொடுக்கும், உயிரை கொடுக்கும், காலத்திற்கும் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க காத்திருக்கும். இது 100% உண்மை. இப்படியெல்லாம் ஜோதிடர் இருக்கான்னா 100% இருக்குது. ஆனால் வந்து வெள்ளைக்காரன் வந்த பிறகு நம்மளை மாற்றி விட்டுட்டான், நம்ம அவனுக்கு தக்கன மாறிட்டோம், நம்மளுடைய பழமையை விட்டுட்டோம். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் பிறந்த வருடத்தின் ராஜா யார், மந்திரி யார். அந்த வருடம் சித்திரை மாதத்தின் வந்து என்ன சொன்னால், சித்திரை மாதம் பிறக்குது இல்லையா, அந்த மாதத்தின் என்ன கிழமையில் பிறந்தது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தது, என்ன திதியில் பிறந்தது, என்ன யோகத்தில் பிறந்தது, என்ன கரணத்தில் பிறந்தது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் ஆச்சா. மூணாவது பாயிண்ட்டு, நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் என்ன கிழமையில் பிறந்தது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தது, என்ன திதியில் பிறந்தது, என்ன யோகத்தில் பிறந்தது, என்ன கரணத்தில் போய் பிறந்தது, இதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கடுத்து உங்களுடைய தமிழ் டேட்டு, நீங்கள் பிறந்த மாதம் எத்தனாவது மாதம்? இப்போ நான் வரிசையாக சொன்னேன் இல்லையா, ஆவணி 1, புரட்டாசி 2, ஐப்பசி 3, கார்த்திகை 4, இப்படி தான் வருஷம் வரும். ஆடி 12வது மாதமாக வரும். இதில் எந்த வித மாற்றம்லாம் கிடையாது. அப்போ இதை போட்டு நீங்கள் பிறந்த வருஷத்திற்கு வந்து ஒரு வருஷம் இருக்கும்.
வருஷம் இருக்கும். அந்த வருஷத்தை சேர்த்து மொத்தமாக கூட்டி ஒரு நம்பர் வரும். அதுதான் உங்களுடைய விதி எண். அது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய பிறவி எண் என்பது உங்களுடைய தமிழ் டேட்டு, உங்களுடைய விதி என்பது இத்தனையும் கூட்டி வர்றது. இது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் வெளிச்சமாக இருக்கும். இது உண்மையானா 100% உண்மை. நான்லாம் இதை வந்து பயன்படுத்துகிறேன். பயன்படுத்தும் போது என்ன சொல்லலாம்னா, நமக்கு தேவையான ஆகுதிகள் அத்தனையும் கிடைக்கும். இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சுன்னா நீங்கள் கிங் ஆஃப் the king, கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவீங்க. எல்லோரும் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துக்கிடுங்க. என்னென்னது? நீங்கள் பிறந்த தமிழ் வருடத்தின் ராஜா மந்திரி, நீங்கள் பிறந்த வருடத்தின் சித்திரை மாதத்தில், எந்த மாதத்தில் பிறந்தாலும் சித்திரை மாதத்தில் வந்து கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். நீங்கள் பிறந்த மாதம் எந்த 1ஆம் தேதி பிறக்கும் இல்லையா, அந்த 1ஆம் தேதியில் வந்து நீங்கள் 1ஆம் தேதியே பிறந்திருக்க மாட்டீங்க. 10ஆம் தேதி பிறந்திருக்கலாம், 15ஆம் தேதி பிறந்திருக்கலாம், 29ஆம் தேதி பிறந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதத்தின் ஹெட்டு வந்து என்ன சொல்கிறான்னா கிழமை, நட்சத்திரம், யோகம், திதி, கரணம், இதுவும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த 3 இது. அதுக்கடுத்து 4வது உங்களுடைய பிறந்த தமிழ் டேட்டு, தமிழ் மாதம், வருஷம், இதை கூட்டி வந்து என்ன சொல்கிறான்னா பிறவி என்னும் தெரியணும், விதி என்னும் தெரியணும். இதில் தான் உங்கள் கேரக்டர் இருக்குது. இங்கிலீஷ் வந்து ஈஸியாக சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஈஸியாக இருக்கிறதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் 100% வேலை செய்யுமான்னு 100% வேலை செய்யும். இன்றைக்கி வரைக்கும் வேலை செஞ்சிகிட்ருக்கு. எல்லோரும் வந்து என்ன சொன்னான்னா, பழமையான ஜோதிடர்களுக்கு இதெல்லாம் தெரியும். இப்போ இருக்கிற ஜோதிடர்களுக்கு தெரியாது. தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கள, தெரிஞ்சு நெட்டிலெல்லாம் நோண்டி பாருங்கள். நெட்டில் நோண்டி போட்டால் ஒன்றும் வர மாட்டேங்குது, வராது. இதெல்லாம் வந்து பெரிய சூத்திரம். ஆனால் இதுக்குள்ளே ஒரு பெரிய நன்மை இருக்கிறது என்பதற்காக தான் அந்த வீடியோ போட்டேன். எல்லோரும் தேடி கண்டுபிடிச்சிக்கிடுங்க. கண்டுபிடிச்சிட்டு அது வந்து எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறது 100% நன்மைக்கு வேலை செய்யும், நன்மையாக வேலை செய்யும், தீமையெல்லாம் தராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.